Kazhugu TV online வியூவர்ஸ்க்கு அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆலந்தூர்.நோபல் ஸ்ட்ரீட் திரு இருதய ஆண்டவர் ஆலயத்தோட கொடியேற்ற விழா சிறப்பா நடக்கும் போது எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலரின் திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இந்த கொடியை நிறைவாக நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனாக. இந்த நவநாட்களில் கொடியை காண்போர் அனைவரும் உம் திருமகன் இயேசுவின் திரு இதயத்தை நினைவு கூர்ந்து அவர் தம் முன் மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து.
இயேசுவின் இதயமே, இயேசுவின் இதயமே, இயேசுவின் இதயமே, இயேசுவின் இதயமே, இயேசுவின் இதயமே.
லாஸ்டா விளக்காக கடவுள் இருக்கின்றார். ஆக விளக்கேற்றி மகிழ்ந்து நாங்கள் தெய்வீக திருப்பலியில் துவங்குவோம்.
அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம். ஏற்றி வைக்க.
நாம் தகுதி பொருட்டு நம்முடைய குற்றங்களை ஏற்றுக்கொள்வோம். நம்மை நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வார். குடும்பம் அப்படின்னு சொன்னா நினைச்சு நம்ம வீட்டுல ஒரு நடக்கும். என்னன்னா ஒரு சின்ன ஒரு ஜுரம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொடுக்குறேன். இன்னைக்கு அந்த 5 பாடங்கள் நம்ம எடுத்துக்கொள்ள போகிறோம். ஆண்டவருடைய இரக்கம் நிறைந்த இதயம் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னா நான் இந்த 5 காரியங்களை செய்யணும். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறைக்கும் உலகின் பாவங்களை போக்குகிறவர் நம் அனைவரையும் உதவிக்கிறவர்கள்.
இந்த திருஇருதய ஆண்டவருடைய திருவிழா என்பது ஏதோ இன்று நேற்று ஆரம்பித்த ஒரு விழா அல்ல. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட விழா. ஏறக்குறைய 1673லிருந்து 1675 வரையிலே திருஇருதய ஆண்டவர் தன்னை ஒரு அருட்சகோதரிக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். விசிட்டேஷன் அருட்சகோதரி மரியா அலோபாக் என்று சொல்லப்படுகிற ஒரு அருட்சகோதரிக்கு வெளிப்படுத்தி தன் இதயத்தை வெளிப்படுத்தினார். இந்த இதயத்திலே பலவிதமான அடையாளங்கள் இருக்கிறது. முள்முடி இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, சிலுவை இருக்கிறது. தன்னுடைய அன்பை முழுமையாக வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இன்று கடவுளுடைய இதயம் மனிதனுடைய இதயமாக வெளிப்பட்டு எல்லா மக்களையும் அன்பு செய்யும், எல்லா மக்கள் மீதும் பரிவு கொள்ளணும், இரக்கம் கொள்ளணும், மன்னிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும் என்கின்ற அழைப்பு கொடுக்கிறார் இந்த திருஇருதய ஆண்டவர். அவருடைய விழாவை கொண்டாடுகிற மக்களும் இப்படிப்பட்ட குணநலன்களை பெற்று வாழ வேண்டும் என்று நான் ஆசிக்கிறேன். திருஇருதய ஆண்டவர் அதற்கான அருளை தருவார். இது உண்மையாக இது சமூக அக்கறை தான். ஏழைகளுக்கு உதவி செய்ய வேண்டும். ஏன்னா நாங்க குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்ட போது நாங்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி அதுதான். டுவர்ட்ஸ் the last, கடைநிலையினரை நோக்கி தான் எங்களுடைய பயணம் இருக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு உறுதிமொழியாக எடுத்துக்கொண்டோம். அதன் பிறகுதான் கடைநிலையை நோக்கி தான் நாங்கள் எங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எங்கள் பங்குகளுக்கு கிடைக்கிற ஒரு சில அது பேனாவா, பென்சிலா இருக்கட்டும், புத்தகங்களா இருக்கட்டும், நோட்டா இருக்கட்டும், இதை ஏழை புற பங்குகளுக்கு அதை கொடுத்து நாங்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அங்க இருக்கிற இந்த மக்கள் வாங்க முடியாமல் இருக்கிற மக்கள் இருப்பாங்க, குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி செய்து அது ஒரு அவங்களுக்கு ஒரு பலன் அளிக்கக்கூடியதாக ஒன்று இருக்கும் என்பதனால இப்படிப்பட்ட பணியை செய்து.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.